வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், 6/1/2024க்கான dear lottery guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 5/1/2024க்கான dear lottery guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம்பா. என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கன்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number, double digit, three digit lottery எதுவும் போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்பா. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் கண்டிப்பாக புரியும், நம்பிக்கை வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க நண்பா. நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் 11 ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா 12 ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா 22 ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. வித்ட்ரா ஆகுது நண்பா. வித்ட்ரா பார்த்தீங்கன்னா மத்தியான டைமில் 12 மணிக்கு மேலே, அப்புறம் சாயந்தரம் ஒரு 6-7 மணி வரைக்கும் உங்களுக்கு நல்லா வித்ட்ரா ஆகுது. அதாவது 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஆகிடுது. அதுக்கு மேலே நைட்டில் வித்ட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா மார்னிங் தான் ஆகும் நண்பா. நைட்டில் வித்ட்ரா ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வித்ட்ரா ஆகும், கண்டிப்பாக ஆயிரும். வித்ட்ரா ஆகலை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அதிலே கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது, உங்களுக்கு அவங்க நம்பரும் இருக்குது. கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. எப்படியும் வேலெட்டுக்கு வந்து ஏறிடும், ரிட்டர்ன் வந்து ஏறிடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்கே எல்லாம் நீங்கள் விளையாடும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து Kerala lottery dear lottery லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே ஃப்ரீயாக கொடுப்பாங்க வீக்லி ஒன்ஸு. அவங்க அதுலேயும் பார்த்தீங்கன்னா வின்னிங் அமௌண்ட் வரும். 100 ரூபா 500 ரூபா அந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரீசார்ஜ் பண்ணும்போது ஸ்பின் பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கன்னா நிறைய கேம்ஸ் இருக்குது. டிஆர்கேஎல் மட்டும் நிறைய கேம்ஸ் இருக்குது. இன்னும் கேம்ஸ் பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஒரு ஆப் தான், அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கன்பா. பிடிக்கல அப்படின்னா விட்ருங்க, கட்டாயம் கிடையாது. நம்ம பாருங்கள் 5/1/2024க்கு 1 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 144 ரிசல்ட்டு. இந்த 144க்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் வந்து நம்ம ஏ போர்டில் கொடுத்துருக்கோம். கொடுக்காத பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் வந்திருக்குன்பா. நம்மளுக்கு 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருந்தது, 6ஆம் நம்பர் கிடச்சிருந்தது. 6க்கு பவர் 1ல் வந்து இறங்கியிருக்கு நண்பா. நம்மளுக்கு வந்து இந்த கெஸிங் வந்து ரொம்ப மிஸ் ஆகிடுச்சு. நம்மளுக்கு 1 மணிக்கு வந்து ரொம்ப சொதப்பிடுச்சு நண்பா. நம்ம வந்து நல்ல ஒரு வெற்றி எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொதப்பிடுச்சு. இன்றைக்கி 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதும் சொன்ன மாதிரி தான் 520. இந்த 520வில் பார்த்தீங்கன்னா 0 வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம்.
ரொம்ப ஸ்ட்ராங்காக 3 நாளாக சொல்லிகிட்டு இருக்க நம்பர் வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்ருக்குன்பா. நம்ம சொல்லியிருந்தோம் நேற்று பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் டபுள் போர்டில் கொடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 7ஆம் நம்பர் வந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்கு மொதல் நாள் பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் 2 போர்டில் சொல்லி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் வந்திருக்குது. அதுக்கு மொதல் நாள் மட்டும் நம்ம வந்து நம்மளுக்கு கிடச்சிருந்தது. இது வந்து போர்டு மாதிரி வந்திருந்தது. 2 நம்பரும் கிடச்சிருக்கு, போர்டு மாதிரி வந்திருக்கு. இதுலேருந்து தான் நம்மளுக்கு 6 மணிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஓகேங்களா? இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்ன நம்பர் 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. 5 2 0 நம்மளுக்கு வந்து 5ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் இதில் ட்ரிக்கில் கிடைக்கல, மிஸ் ஆயிடுச்சுன்பா. இல்லைனா இதில் ஒரு நம்மளுக்கு ஆல் போர்டு கெஸிங் மட்டும் நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிட்ருக்குது 6 மணியை பொறுத்த வரைக்கும். அதனால் மெயினாக ஆல் போர்டை வந்து டார்கெட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதில் வந்து 6 1 1 ரிசல்ட்டுக்கு பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருந்தது. இதை வந்து நம்ம வந்து ஆல் போர்டில் கொடுத்துருந்துருக்கலாம், மிஸ் பண்ணியாச்சு. 1 0ன்றது ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும், நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. 1ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா பி போர்டில் ஒரு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. மற்றபடி பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல, அதனால் ஃபெயில் ஆயிடுச்சு. எப்போதும் 8 மணிக்கு தான் நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிட்டு இருந்தது. இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக ஃபுல் வின்னிங்லாம் கிடச்சிது, இங்கேயும் வின்னிங் கிடச்சிது. தொடர்ந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்டு இருந்தது. 1ஆம் தேதியிலேருந்து ஃபுல் வின்னிங்லாம் கிடச்சிட்டு இருந்தது. 8 மணிக்கு மட்டும்தான் நம்மளுக்கு சூப்பராக பாஸ் ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஃபெயில் ஆகிருக்குன்பா. நம்மளுக்கு இன்றைக்கி மட்டும்தான் ஆல் போர்டு ஃபெயில் ஆகிருக்கு. நாளைக்கு கண்டிப்பாக வின்னிங் எடுக்க வாய்ப்பு இருக்குன்பா. நேற்று எப்போதும் நம்மளுக்கு கிடச்சிட்டு இருந்த நம்பர் இத்தனை நாள் வரைக்கும் நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு பாஸ் ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி நம்மளுக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. நாளைக்கு வேறு ஒரு ட்ரிக் மூலியமாக நம்ம ஆல் போர்டு எடுத்துகிட்ருக்கோம், மாற்றி நாளைக்கு வின்னிங் எடுக்க வாய்ப்பு இருக்குன்பா. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு தெரில. சரி ஓகே, வாங்க நம்ம 6/1/2024க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பார்க்கலாம் வாங்க. 6 மணிக்கு 6ஆம் தேதி பாருங்கள், 1 மணிக்கான கெஸிங் நம்பர். 1 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 0, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 3, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 0 7 0 3 0 5 0 1 8 7 8 3 8 5 8 1 7 5. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 7 5 5 7ன்னு வரலாம், 8 5 5 8ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 7 5 8 7 1 8 3 5 8 3 1 0 7 5 0 3 1. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 8 7 5 0 7 5. எனக்கு இந்த ஆல்போவில் கிடச்சிருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 5 8 5 8 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்குன்பா. ரெண்டு நம்பரும் வரலாம், இல்லைனா ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கன்பா. நம்மளுக்கு இந்த 5 8ல் எனக்கு ஸ்ட்ராங்காக தோணுற நம்பர் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பரை பேஸ் பண்ணி தான் நம்ம கெஸிங் எடுத்திருக்கோம். வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. 1 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 4 8 4 6 4 5 2 4 2 8 2 6 2 5 6 4 8 5. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 4 8 8 4ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 4 8 5 4 6 5 2 8 4 2 8 5 2 6 4 2 6 5. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 4 8 5 2 8 4 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கன்பா. 4 8 ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 4 8 தான் கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு வந்து 4 8, இந்த 4 8ல் நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் 4ஆம் நம்பர். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஏசியில் வந்து 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அது மிஸ் ஆகி 4ஆம் நம்பர் பி போர்டில் கூட வரலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏபியில் 0 கொடுத்துருந்தோம், மிஸ் ஆகி 0 வந்து சி போர்டில் வந்திருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம் ரெண்டு போர்டில் தான் ஏசி கெஸிங்கில் தான் கிடச்சிருக்கு. அது மிஸ் ஆகி பி போர்டில் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அதனால் ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர் 4ஆம் நம்பர். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் நம்மளுக்கு வின்னிங் கொடுத்துட்ருக்க நம்பர், அதில் கிடச்சிருக்க நம்பர் பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர். நாளைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். அப்படி 4ஆம் நம்பர் மிஸ் ஆனால் 8ஆம் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு நம்பருமே சேர்ந்து வரலான்பா. ரெண்டு நம்பருமே வேறு வேறு கெஸிங்கில் கிடச்சிருக்க நம்பர் ரெண்டு நம்பருமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இந்த ரெண்டு நம்பரும் வரல அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் நம்பர் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா பி போர்டில். அதாவது பி போர்டில் 8ஆம் நம்பர் வரல அப்படின்னா 6ஆம் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 2 5ம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா, இந்த 2 5ம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்றைக்கி வந்து 5 2 0லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் ரிட்டர்ன் வர்ற மாதிரி இருந்தால் அந்த 5 2லேருந்து ஏதாச்சும் ஒன்று வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். 6 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 7. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 1 6 1 2 1 0 1 7 5 6 5 2 5 0 5 7 6 0. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 5 6 6 5ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 1 6 0 1 6 7 1 2 0 1 2 7 5 6 0 5 2 7. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 1 6 0 5 6 2 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 6 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் 5 6. 5 6 பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கெஸிங்கில் கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வந்து வேறு வேறு கெஸிங்கில் கிடச்சிருக்க நம்பர் நண்பா 5 6. இந்த 5 6 ரெண்டு நம்பருமே உள்ளே வரலாம், இல்லைனா ரெண்டில் ஒரு நம்பராச்சும் உள்ளே வரணும். அப்படி தான் வந்திருக்கு. அப்படி இல்லை இந்த ரெண்டு நம்பரும் வரல அப்படின்னா ரெண்டாம் நம்பர் இல்லை 0, இது கூட நீங்கள் உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறனால ட்ரை பண்ணுங்கள். 5 6 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. 5 6 வராது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த 2 0 இது வந்து ஒரு ஆல் போர்டு ட்ரிக்கில் கிடச்ச நம்பர் நண்பா. இது நாளைக்கு எது வருதோ அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 6 இல்லைனா 2 0 இதுதான் வந்து ஆல் போர்டில் கிடச்சிருக்க நம்பர். 5 6 வந்து ரெண்டு நம்பருமே சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 2 0வில் ஏதாச்சும் ஒரு நம்பர் வரலாம். அதனால் பார்த்திங்கன்னா 0 இங்கேயும் ரெண்டாம் நம்பர் இங்கேயும் மாற்றி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நல்லா ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறது 5 6 ரெண்டு நம்பருமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது வராது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 2 0வில் ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். 8 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.